ஒரு காலத்தில் பாகிஸ்தானை பின்னுக்கு தள்ளி பொருளாதாரத்தில் மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருந்த பெங்களாதேஷ் இன்று பரிதாபத்திற்குரியதாக நிற்கிறது. இந்தியாவை பார்த்து தாங்கள் முன்னேற வேண்டும் என்று படு வேகத்தில் உத்வேகத்துடன் செயல்பட்ட பங்களாதேஷின் நிலை இன்று திவாலாகும் நிலைக்கு சென்று கொண்டிருப்பதாக செய்திகள் வருகின்றன. பங்களாதேஷில் கலவரங்களை உருவாக்கி பலரும் கொல்லப்பட்டு ஆட்சியிலிருந்த பிரதான மந்திரி ஷேக் ஹசீனா அவர்களையும் துரத்திய கும்பல் சோசியல் மீடியா வழியாகவும் ஊடகங்கள் வழியாகவும் தினம் ஒரு சவால்களையும் செய்திகளையும் வெளியிட்டது. இந்தியாவிடம் ட்ரேடு வார் துவங்கிவிட்டது, அதை நாங்கள் தொடர்ந்து செய்வோம், அசாம், திரிபுரா உள்ளிட்ட இந்தியாவின் மாநிலங்களை ஒன்றிணைத்து கிரேட்டர் பங்களாதேஷை உருவாக்குவோம் என்று கூவியது.
দিনের মধ্যে আমরা কলকাতা দখল করে নেব। আমরা দখল।
Country do you hate most?
India.
কোন দেশকে সবচেয়ে বেশি অপছন্দ করেন?
India.
Which country do you hate most?
Obviously India.
6 மாதம் கூட ஆகவில்லை, வீர சாகசம் பேசியவர்களை காணவில்லை. பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடினார்களோ என்னவோ, இப்போது இந்தியாவிடம் கெஞ்ச ஆரம்பித்திருக்கிறார்கள்.
With inflation, India is delivering rice shipments to Bangladesh. It was carrying over 24,000 metric tons of rice.
ஒருபுறம் உணவுக்காக இந்தியாவிடம் கெஞ்சும்போது மறுபுறம் இந்தியாவின் அதானி குழுமத்திடம் எங்களுக்கு வெளிச்சம் தாருங்கள், கரண்ட் தாருங்கள் என்று கெஞ்சுகிறது. அதானி குழுமம் சொல்வது எங்களுக்கு தர வேண்டிய $900 மில்லியன் முதலில் கட்டுங்கள், அதன் பிறகு பார்ப்போம், இல்லை என்றால் படிப்படியாக குறைத்துக் கொண்டே செல்வோம் என்று சொன்னது மட்டுமல்லாமல் பாதி அளவு குறைத்தும் விட்டது. இப்போது இருளில் மூழ்கி கிடக்கிறது பெங்களாதேஷ். தொடர்ந்து பவர் சப்ளை வேண்டுமானால் பணத்தை கெட்டுங்கள் என்கிறது. உற்பத்தி செய்யும் முழு மின்சாரத்தை எங்களுக்கு தாருங்கள் என்று இப்போது அதானி குழுமத்திடம் கெஞ்சுகிறது. ஒரு காலத்தில் நீங்கள் அதிக விலைக்கு எங்களுக்கு விற்று லாபம் பார்க்கிறீர்கள் என்று அதானி குழுமத்தை மிரட்டிய கும்பல் இன்று எங்களுக்கு முழு மின்சாரத்தையும் எங்களுக்கே தாருங்கள் என்று கெஞ்சுகிறது. ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்போம் என்று கூறிய கும்பல் இப்போது நாங்கள் ஒப்பந்தத்தை தொடர்ந்து செய்கிறோம், தரவேண்டிய பணத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தந்து விடுகிறோம், எங்களுக்கு உதவுங்கள் என்று கெஞ்சுகிறது. அதே நேரத்தில் துருக்கியிடமிருந்தும் பாகிஸ்தானிடமிருந்தும் ஆயுதங்களை வாங்கிக் கொண்டு அதானி குழுமத்திடம் வாங்கிய கரண்டுக்கு காசு கொடுக்காமல் போக்கு காட்டிய பெங்களாதேஷ் இன்று அதானி குழுமத்திடம் கெஞ்ச ஆரம்பித்திருக்கிறது என்றால் உண்மையில் அங்கு என்ன நடந்தது? உண்மையிலேயே அதானி குழுமம் அதிக விலைக்கு விற்று லாபம் பார்க்கிறதா? இல்லை பெங்களாதேஷ் சொல்வதில் உண்மை இருக்கிறதா? இல்லை பெங்களாதேஷ் உதாசீனப்படுத்திவிட்டு ஆயுதங்களை மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கிறதா? என்ன என்று பார்ப்போம் பாருங்கள். அதானது ஷேக் ஹசீனா அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது 2017 25 ஆண்டுக்கான ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. அதானது 1600 மெகாவாட் மின்சாரம் இந்தியா பங்களாதேஷிற்கு அளிப்பதாக கூறப்பட்டது. அதற்காக பொறுப்பு அதானி குழுமத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. அதற்காக அதானி குழுமம் ஜார்க்கண்டில் ஒரு பவர் பிளான்டை உருவாக்கியது. கல்கரியில் இயங்குகின்ற இந்த பவர் பிளான்டிற்கு கல்கரியை ஆஸ்திரேலியாவிலிருந்து வரவழைத்து தயாரித்து வழங்கியது. இந்த ஒப்பந்தத்தை தான் தற்போது ஷேக் ஹசீனாவை துரத்தி ஆட்சிக்கு வந்த தற்காலிக பெங்களாதேஷ் அரசு நிறுத்தி வைத்து எகத்தாளம் காட்டியது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவிலிருந்து வருகின்ற இந்த நிலக்கரியின் விலை ஏறுவது இறங்குவதற்கு அடிப்படையில் தயாரிக்கப்படும் மின்சாரத்தின் விலையும் ஏறி இறங்கும் என்பது தெரியாமல் அதானி குழுமத்தை பழி சுமத்தியவாறே இருந்தார்கள் இவர்கள். அதே நேரத்தில் 3-4 மாதத்திற்கு முன்பு அமெரிக்காவிலிருந்து அதானி குழுமத்தின் மேல் ஒரு பழி சுமத்தப்பட்டது, லெஞ்ச வழக்கு. இந்த லெஞ்ச வழக்கு வந்ததும் பெங்களாதேஷ் உடனே கூறியது, எங்களிடம் போடப்பட்ட ஒப்பந்தத்தை நாங்கள் மறுபரிசீலனை செய்து பார்ப்போம், உண்மை நிரூபிக்கப்பட்டாலோ அமெரிக்காவில் உள்ள குற்றம் நிரூபிக்கப்பட்டாலோ நாங்கள் இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்வதுடன் மேற்கொண்டு எந்த நடவடிக்கையும் செய்ய விடமாட்டோம் என்றும் கூறியிருந்தது. ஆனால் தற்போது அமெரிக்கா இது குற்றமற்றவர் என்றும் பொய் வழக்கு என்றும் கூறி பின்வாங்கியதோடு அதானி குழுமம் வழக்கிலிருந்து வெளியே வந்ததும் பெங்களாதேஷிடம் பணத்தை கட்ட கோரிக்கை வைத்தது. ஆனால் பெங்களாதேஷ் இப்போது என்ன கூறியது? எகத்தாளம் காட்டியது. எங்களிடம் விற்றுத்தான் ஆக வேண்டும், நீங்கள் எங்களுக்காக நிறுவிய பிளான்டிலிருந்து தயாரிக்கப்படும் மின்சாரம் எங்களிடமே வந்தாக வேண்டும், பிறகு நாங்கள் எதற்கு தர வேண்டும், ஆதலால் நீங்கள் அதிக விலைக்கு தருகிறீர்கள், முதல் பணத்தை குறைங்கள் என்று மிரட்டியது மட்டுமல்ல, எகத்தாளம் காட்டி உதாசீனப்படுத்தியது. ஆனால் அதானி குழுமம் என்ன கூறியது? நவம்பர் 7, 2024ற்குள் தரவேண்டிய 900 மில்லியன் டாலரை தரவில்லை என்றால் படிப்படியாக மின்சாரம் வழங்குவது குறைக்கப்பட்டு நாங்கள் மொத்தமாக நிறுத்திவிடுவோம் என்று கூறியது. ஆனால் இதை உதாசீனப்படுத்திய தற்காலிக அரசு கண்டுகொள்ளவே இல்லை. ஆனால் அதானி குழுமமோ அதை படிப்படியாக செயல்படுத்த துவங்கியது. விண்டர் காலம் என்பதால் மின்சாரத்தின் தேவை குறைவு என்பதாலும் அங்கு பெரிய பிரச்சனை இல்லாமல் இருந்தது. அதனால் அதானி குழுமம் என்ன செய்தது? 800 மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கும் ஒரு யூனிட்டையே நிறுத்தி வைத்து விட்டது. மட்டுமல்ல, ஒரு யூனிட்டில் தயாரிக்கின்ற 800 மெகாவாட்டில் 42% மட்டுமே பெங்களாதேஷிற்கு வழங்கியது. இப்போது பெரிய மின்சார தட்டுப்பாட்டை பெங்களாதேஷ் எதிர்கொள்கிறது. பெரும்பாலும் இருளில் மூழ்கிறது என்றுதான் கூற வேண்டும். இப்போதுதான் பெங்களாதேஷிற்கு உரைக்க ஆரம்பித்திருக்கிறது. பெங்களாதேஷ் இப்போது நினைத்தது, பெங்களாதேஷ் வாங்கவில்லை என்றால் யாரும் இனி இந்த மின்சாரத்தை வாங்க மாட்டார்கள், எனவே அதானி வழிக்கு வருவார் என்று நினைத்தது. ஆனால் அதானி குழுமம் என்ன நினைக்கிறது? பெங்களாதேஷுடனான ஒப்பந்தம் கேன்சல் செய்துவிட்டால் இந்தியாவிற்கு இந்த மின்சாரத்தை விற்க முடியும், விற்று லாபம் பார்க்க முடியும் என்று நினைக்கிறது. ஆக இப்போது பெங்களாதேஷ் நினைத்தது தவறாக போய்விட்டது. 3 மாதத்தில் படிப்படியாக குறைத்து பெரும் அளவு குறையவே பெங்களாதேஷ் இருளில் மூழ்க தொடங்குவதும் பெரும் அளவில் பெங்களாதேஷின் பொருளாதாரத்தை அது பதம் பார்க்க ஆரம்பித்து விட்டது. இந்த பிரச்சனை பெங்களாதேஷில் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பித்து விட்டது. இப்போது பவர் பிளான்டிற்கு உற்பத்தி செய்யும் திறன் அளவு எந்த அளவுக்கு உற்பத்தி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு உற்பத்தி செய்து எங்களுக்கே தாருங்கள் என்று பெங்களாதேஷ் கெஞ்சுகிறது அதானி குழுமத்திடம். அதானியின் பவர் கட்டால் பெங்களாதேஷ் இருளில் மூழ்கி கிடக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இதன் எதிரொலியாக பொருளாதார பின்னடைவையும் பெங்களாதேஷ் எதிர்கொள்கிறது. பெங்களாதேஷின் 10% தேவையை பூர்த்தி செய்து வந்த அதானி குழுமம் சப்ளை நிறுத்திவிட்டதால் பவர் கட் அங்கு வாடிக்கையாகி போய்விட்டது. மின்சார தட்டுப்பாட்டால் பெங்களாதேஷில் தொழிற்சாலைகள் மூடு விழா கண்டு கொண்டிருக்கிறது. வர்த்தகத்துறை பெரிதும் பாதித்திருக்கிறது. பவர் கிரைசிஸால் தொழில், பொருளாதாரம் என அனைத்திலும் பாதிப்புகள் பிரதிபலிக்கின்றன. கரண்ட் இல்லாமல் உற்பத்தி காலதாமதமாக செய்வதால் சப்ளை செயின் என்ற சங்கிலி தொடர்புக்கு பாதிப்பு ஏற்பட்டு இப்போது பொருட்கள் ஏறுவதும் சரி, இறக்குமதி செய்வதும் சரி பெரும் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. பெங்களாதேஷின் வாழ்வாதாரமான டெக்ஸ்டைல்ஸ்களே பெரிய அளவில் அந்த டெக்ஸ்டைல்ஸ் இண்டஸ்ட்ரி பாதிக்கப்பட்டிருக்கிறது. டெக்ஸ்டைல்ஸ் ஆர்டர்கள் பலவும் மற்ற நாடுகளுக்கு நழுவுகிறது. இதில் இந்தியாவுக்குத்தான் பெரும்பாலான ஆர்டர்கள் வந்து குவிவதாகவும் சொல்கிறார்கள். இந்தியா இதனால் பலனும் அடைகிறது. பெங்களாதேஷின் துணி ஏற்றுமதி வெகு அளவில் குறைந்து விட்டது. இந்தியாவின் ஏற்றுமதியோ கூடிக்கொண்டே போகிறது. இப்போது விழித்துக் கொண்டு ஓடோடி வந்து பெங்களாதேஷ் அதானியிடம் கெஞ்ச ஆரம்பித்திருக்கிறது. அதாவது உங்களுடைய பவர் பிளான்டில் தயாரிக்கப்படும் மின்சாரத்தின் அதிகபட்ச உற்பத்தி திறனை பயன்படுத்தி உற்பத்தி செய்து எங்களுக்கே தாருங்கள், நாங்கள் கடனை அடைக்கவும் தயாராக இருக்கிறோம், நீங்கள் கேட்ட பணத்தை தரவும் தயாராக இருக்கிறோம் என்று கூறுகிறது. அதாவது ஒரு காலத்தில் 900 மில்லியன் அமெரிக்க டாலர் நீங்கள் தர வேண்டும் என்று கூறிய போது அப்படி ஒன்றுமில்லை, 650 மில்லியன் தான் நாங்கள் வைத்திருக்கிறோம், நீ பொய்க்கணக்கு கூறுகிறாய் என்று பழிவேறு போட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் இப்போது என்ன சொல்கிறது? நாங்கள் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக தந்து விடுகிறோம் என்று கூறியது மட்டுமல்லாமல் பெங்களாதேஷின் எலக்ட்ரிசிட்டி டெவலப்மெண்ட் போர்டிடம் திட்டம் போட்டு மாதா மாதம் 85 மில்லியன் வீதம் அதானிக்கு தருவதாக கூறியிருக்கிறது. அமெரிக்காவிலிருந்து அதானி குழுமத்தின் மீது லெஞ்ச புகார் வந்ததும் அதை பயன்படுத்தி அழுத்தம் கொடுத்து பெங்களாதேஷிற்கான மின்சார கட்டணத்தின் விலையை குறைத்து விடலாம் என்று பெங்களாதேஷ் எதிர்பார்த்தது. இது நடக்காது என்ற நிலை வந்தபோது பெங்களாதேஷ் என்ன சொல்கிறது? நாங்கள் எது வேண்டுமானாலும் செய்கிறோம், நீங்கள் கேட்ட கணக்குகளையும் கேட்ட பணத்தையும் தர தயாராக இருக்கிறோம், எங்களுக்கு மின்சாரத்தை எப்படியாவது உற்பத்தி செய்து தந்துவிடுங்கள் என்கிறது. ஆரம்பத்தில் எலக்ட்ரிசிட்டி கடனை அடைத்து அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு பதிலாக தேவையில்லாமல் போர் விமானங்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டியது பெங்களாதேஷ். மட்டுமல்ல, பொருளாதார ரீதியாக பெங்களாதேஷிற்கு அமெரிக்கா வருடந்தோறும் கொடுத்து கொண்டு வந்திருந்த உதவித்தொகையை ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததும் தற்காலிகமாக நிறுத்தி வைத்ததும் மிக பொருளாதார பின்னடைவை பெங்களாதேஷிற்கு ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் இடையில் இப்படி பல வகையிலும் பாதிக்கப்பட்ட போது கூட, வருமானம் இல்லாமல் இருந்தபோது கூட இருந்த வருமானத்தை பயன்படுத்தி ஆயுதங்கள் வாங்குவதிலேயே குறியாக இருந்தது. பாகிஸ்தானிடமிருந்தும் துருக்கியிடமிருந்தும் பல ஆயுதங்கள் வாங்குவதில் குறியாக இருந்த பெங்களாதேஷ் இப்போதுதான் தங்கள் அதல பாதாளத்துக்கு சென்று கொண்டிருப்பதை உணர்ந்து ஓடோடி வந்து இந்தியாவிடம் கெஞ்சுகிறது. ஒரு பக்கம் உணவுக்கு, இன்னொரு பக்கம் பவர். ஏற்றுமதி படு வீழ்ச்சியில் இருக்கிறது. வளர்ச்சி வீழ்ச்சியில் பணவீக்கம் 10% மேலாக பெங்களாதேஷ் சென்று கொண்டிருக்கிறது. பெங்களாதேஷில் ஹசீனாவிடமிருந்து பிடுங்கி 6 மாதம் ஆகிய பின்னும் நிலையான ஒரு அரசை ஏற்படுத்த அங்கு முடியவில்லை. 2025 முதலிலோ 26 துவக்கத்திலோ ஒருவேளை தேர்தல் வர வாய்ப்பு இருக்கிறது. புதிய அரசு அங்கு வரக்கூடும். பங்களாதேஷில் நடக்கும் பொலிட்டிக்கல் கிரைசிஸ் கண்டு பெரும்பாலான பிராண்டுகள் அங்கு நிறுவியிருந்த தங்களுடைய தொழிற்சாலைகளை நிறுத்திவிட்டு மற்ற நாடுகளை நோக்கி செல்ல ஆரம்பித்து விட்டன. எனவே அங்கு உற்பத்தி குறைந்து வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து வருகிறது. ஷேக் ஹசீனா விட்டு சென்றது முதல் பங்களாதேஷில் குற்றங்கள் அதிகரித்துக் கொண்டே போகிறது, கலவரங்கள் அதிகரித்துக் கொண்டே போகிறது, நம்பிக்கையின்மை அங்கு வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பெங்களாதேஷ் மக்கள் குருட்டுத்தனமாய் நம்பியது ஷேக் ஹசீனா சென்று விட்டால் எல்லாம் சரியாகிவிடும், அவர்தான் ஏதோ இவர்களை மிகப்பெரிய துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி இருக்கிறார் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். யாரோ எப்போதோ அளித்த தகவலின்படி இவர்கள் நினைத்த தப்பு கணக்குகள் தான் இன்று பெரும் பிரச்சனையில் ஆரம்பித்திருக்கிறது. யுனெஸ்கோ பங்களாதேஷை இப்போது திவால் நிலைக்குத்தான் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். தற்போது பங்களாதேஷில் உள்ள அரசியல் கட்சிகளுக்கு பொருளாதார அறிவு என்பதே இல்லை என்பதுதான் உண்மை. ஷேக் ஹசீனா மத தீவிரவாதத்தையும் அடக்கி அனைவரையும் அணைத்தபடி பொருளாதார வளர்ச்சிக்காக சிறுபான்மையினரையும் மதித்து வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தி முதலீடுகளை பெங்களாதேஷிற்குள் வரவழைத்து டெக்ஸ்டைல்ஸ் துறைகளை வளர்த்து வேலைவாய்ப்பையும் பெருக்கி நாட்டை முன்னோக்கி எடுத்துச் சென்று கொண்டிருந்தார். தொழில்துறையிலும் கல்வித்துறையிலும் அதிக கவனம் செலுத்தினார். விவசாயத்தில் தொழில்நுட்பங்களை புகுத்தி இண்டஸ்ட்ரியல் அளவு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டு வந்தார். மிக அதிக அளவில் தொழில் வளர்ச்சியை அங்கு உருவாக்கினார். பெண்களின் கல்விக்காக ஸ்காலர்ஷிப்பை அறிமுகப்படுத்தி பெண்களை ஊக்கப்படுத்தி அவர்களை தொழிற்கல்வியிலும் முன்னேற்பாடுகளை செய்தார். தொழிற்கல்வியிலும் அவர்களை ஊக்கப்படுத்தினார். இதன் மூலம் பங்களாதேஷில் தொழிலாளர்கள் சமுதாயத்தில் பெண்களின் பங்களிப்பு கூடிக்கொண்டே போனது. ஆக புதிய நிறுவனங்களுக்கு அங்கு தட்டுப்பாடின்றி வேலைக்கு ஆள் கிடைப்பது அதிகரித்துக் கொண்டே போனது. இதனால் வேலைவாய்ப்பு பெருகியது, பொருளாதார சுழற்சி அங்கு அதிகரித்தது. 2019 பாகிஸ்தானை பின்னுக்கு தள்ளி பெங்களாதேஷ் பொருளாதார வளர்ச்சி கண்டது என்பதுதான் உண்மை. தற்போதைய பெங்களாதேஷ் திவால் நிலைக்கு செல்கிறது என்பதும் நிதர்சனம். ஷேக் ஹசீனாவின் பங்களாதேஷிற்கு எதிர்கால கனவுகள் நிறைய இருந்தன. பொருளாதாரம் வளர்ந்தது, ஏற்றுமதி உயர்ந்தது. எதிர்கால கனவுகளோடு நகர்ந்த பெங்களாதேஷ் கருகிய கனவுகளுடன் இப்போது இருண்டு போய் கிடக்கிறது. எதிர்காலத்தை பற்றிய எந்த கனவை நினைத்து கூட பார்க்க முடியாமல் இருட்டில் மூழ்கி கிடக்கிறது, இருட்டில் தப்பி தடுமாறுகிறது. 2026 தேர்தல் கூட வரலாம். அதற்குள் பெங்களாதேஷின் நிலை என்ன ஆகும் என்பது சொல்லி மாளாது என்பதுதான் உண்மை. ஒரு பக்கம் பொருளாதார வீழ்ச்சி ஏற்படும் போது மறுபக்கம் திவால் நிலையை நோக்கி செல்கிறது. ஆனால் இந்தியாவுடனான நட்புறவை கெடுப்பதிலும் அதிக கவனம் செலுத்துகிறது. இது பெங்களாதேஷின் பொருளாதார வளர்ச்சியும் மக்களின் வாழ்வாதாரத்தை பெருக்குவதிலும் இருப்பதை விட ஆயுதங்கள் வாங்குவதில் அவர்கள் காட்டிய முனைப்பு தான் தற்காலிக அரசின் எகத்தாளமும் தற்காலிக அரசின் முட்டாள்தனத்தை பிரதிபலிக்கிறது. இந்தியாவுக்கு எதிரான வெறுப்பை அங்கு வளர்ப்பதில் ஆட்சியாளர்களோ அல்லது அரசியல்வாதிகளோ அங்கு மிக முனைப்பு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அது மதம் சார்ந்ததாக இருக்கலாம் அல்லது இல்லாத பொறாமை உணர்ச்சி காரணமாக கூட இருக்கலாம். எதுவானாலும் இதனால் ஏற்படும் பின்விளைவு அவர்களுக்குத்தான் என்பதை உணர மறுக்கிறார்கள். இந்தியாவை குறை சொல்வது, இந்துக்களை தாக்குவது, இந்திய கொடியை மிதிப்பது என துவேஷம் காட்டுகிறார்கள். ஆனால் உண்மையான நிதர்சனத்தை உணர மறுக்கிறார்கள். அனைத்திற்கும் இவர்கள் இந்தியாவை சார்ந்திருப்பவர்கள் என்பதை இவர்கள் மறந்து விடுகிறார்கள். Food, medicine, refined petroleum, electronics equipments, plastic, steel என அனைத்திற்கும் இந்தியாவிடம் ஹைலி டிபெண்டாக இருக்கின்ற பெங்களாதேஷ் அதை உணராமலேயே, அந்த மக்களுக்கு அது புரியாமலேயே வெறும் ஏதோ ஒரு தூண்டுதலின் பேரில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தங்கள் வாழ்க்கையும் இழந்து தங்களின் எதிர்கால சந்ததிகளின் வாழ்க்கையையும் கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்வது என்று இனி இந்தியா தான் தீர்மானிக்கும் என்பதே உண்மை. ஏனென்றால் அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்பே சொல்லிவிட்டார், பெங்களாதேஷை அவரது பாரத பிரதமர் பார்த்துக் கொள்வார், நான் அங்கு தலையிட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னதோடு பெங்களாதேஷிற்கு அளித்து வந்த உதவித்தொகையையும் நிறுத்தி வைத்திருக்கிறார் என்பதும் கவனிக்கத்தக்கது. பெங்களாதேஷின் எதிர்காலம் இந்தியாவின் கையில் தான் இருக்கிறது.